அம்பானி அதானியா இருந்தா கூட, ஏன் இந்த நாட்டுக்கே ராஜாவா இருந்தா கூட சிவன் நினைச்சா மட்டும்தான் நீங்க இந்த இடத்துக்கு வர முடியும். நம்ம வெள்ளியங்கிரி மலைக்கு போயிருந்த போது நம்ம கூடயே ஒரு பெண்மணி ஏறி வந்தாங்க. கடுமையான 7 மலைகளை ஏறி வந்த பிறகு இரவு நேரத்துல 7 மணிக்கு மேல வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மதிய நேரங்கள்லயே சிவன் இருக்கிற இடம் எந்த அளவுக்கு குளிரா இருக்கும்னு போனவங்களுக்கு தான் தெரியும். 7 மணினா சொல்லவா வேணும், அந்த அளவுக்கு குளிர், அந்த அளவுக்கு குளிர் காத்தும் அடிச்சுது. 6000 அடி உச்சியில உள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு இது போல ஒரு சூழ்நிலையில பூஜையை பார்க்கணும்னா எந்த அளவுக்கு நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு எங்க கூட வந்த அந்த பெண் சிவனை பார்த்து கண்ணீர் மல்க அழுது பாடினாங்க. அதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ மெய் சிலிர்த்து போயிடுச்சுங்க எங்களுக்கு. இந்த இடத்துக்குன்னு ஒரு தனி வைப்ரேஷனே இருக்கு. அது அங்க போனா மட்டும்தான் உணர முடியும்.
மெய்யாய் விமலாய் விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆந்தகந்த உந்தியன் அன்பே சிவம் அதுவே தவம் சிவஜோதியில் நாம் கூடுவோம். அன்பே சிவம் அதுவே தவம் சிவஜோதியில் நாம் கூடுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அரர பார்வதி பதே, அரர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரு ஏந்தாய் போற்றி, வாகும் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணால் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். சிவாய நம, சிவாய நம.